ஹாய் மக்களே, welcome back to my channel Chandra lifestyle. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நான் கோசு கூட்டு தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டாச்சு. அது கூட வந்துட்டு பைத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு வேக வச்சாச்சு. கோஸும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் வெங்காயம் வந்துட்டு நல்லா எண்ணெயிலே வதங்கி ப்ரௌனிஷாக வந்த உடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய சைஸு தக்காளி வந்துட்டு நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சின்ன ஸ்பூனில் வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வந்து வதங்கி வந்துடும். அதுக்காகவே நான் முன்னாடியே உப்பு சேர்த்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வந்துட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் கோஸு சேர்த்துக்கலாம். கோஸ் வந்துட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுட்டா நல்லாயிருக்கும் கிரேவிக்கு, அதுக்காக தான். இப்போ கோஸ் வந்துட்டு அந்த வெங்காயம் தக்காளியை கூட நல்லா மிங்கிள் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக நல்லா வதக்கி கிண்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா தண்ணி விட்டு நல்லா சுண்டி வந்துருச்சு. கோஸும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு 2 ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். வீட்டு மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ப 2 மிளகாத்தூள் சேர்த்து, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள், கொஞ்சம் ஒரு சிட்டிக்காக சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுப்போம். எல்லா சைடும் நல்லா படுற மாதிரி மிளகாத்தூள் நல்லா கிண்டி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்துட்டு நம்ம வேக வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்துட்டு கடலை பருப்பும் பயத்தம்பருப்பும் சேர்த்து வேக வச்சுருக்கேன் டேஸ்ட்டுக்காக. இப்போ இதெல்லாம் நல்லா கிண்டி விட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. நான் ஆல்ரெடி வந்துட்டு நான் பருப்பு வேகும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா வந்துட்டு கொதித்து நல்லா திக்காக கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.